வந்தே மாதரம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மயிலாப்பூரில் தென்சென்னை வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டு போயிட்டு இருந்தோம். அப்போது சிதம்பரசாமி கோயில் இரண்டாவது தெருவில் ஒரு வீட்டு முன்னால் காவ அடைப்பு, கழிவுநீர் காவ அடைப்பு. அதை பார்த்த உடனே நம்ம சும்மா இருப்போமா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். உடனே ஒரு புகார் தெரிவித்தோம். தெரிவித்து இன்றைக்கி காலையில் ஃபோன் வந்தது, சார் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதனால் இன்றைக்கி அப்படியே கேஷுவலாக போனால் அந்த பக்கம் சரி பண்ணி மண்ணு கிண்ணெல்லாம் தோண்டி போட்டு அதை க்ளீன் பண்ணிட்டாங்க. இது கார்ப்பரேஷன் கவுன்சிலர் இருக்கிறாரு, அவர் இருக்கிறாரு, யார் யாரோ இருக்கிறாங்க கட்சிக்காரங்க. எல்லா அந்த தெருவில் எல்லார் வீட்டு வாசல்லையும் ஸ்டாலின் ஸ்டாலின் அவர் படத்தை தான் ஒட்டி வச்சுருக்காங்க. அப்படியே அங்கே நாங்கள் அப்படி பேசிக்கிட்டு வரும்போது நானும் என் நண்பர் வேட்பாளரும் போயிருந்தோம், எம்ஜி ராமுவும் போகிறோமா. நீங்கள் தான் இது கம்ப்ளைண்ட் பண்ணிங்களாங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னாங்க. அப்புறமா எங்களுக்கு ரெண்டு வருஷமாக காவ கார்ப்பரேஷன் தண்ணியே வரலங்க, நிலத்தடி தண்ணீர் வந்து இப்போ இது போர் போட்டு எடுத்தால் ஒரு மாதிரி நாற்றம் அடிக்குது, அந்த நில குடி குடி தண்ணீருக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க ஐயா அப்படின்னாங்க. ஆனாலும் நாங்கள் வாக்குகள் கேட்கக்கூடாதுல்ல, சும்மா நாங்கள் எங்கள் சின்னத்தை மாத்திரம் சின்னத்தை கூட சொல்லலை, பேசாமல் வந்துட்டோம். அது மாதிரி ச சைலண்ட்டாக சொன்னோம். சரி நாங்கள் தான் புகார் பண்ணோம் இப்போ ஓட்டு கேட்டு வரும்போது அப்படின்ட்டு. ஆனால் தேடி பிடிச்சி பாருங்கம்மா அப்படின்னு வேட்பாளர் கூட தான் நின்னார். தேடி பிடிச்சி ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சரிதானா? எங்களுக்கு வாக்களித்தால் அப்படி திருப்பி சொல்லக்கூடாது, இருந்தாலும் மக்கள் மக்கள் தகவலுக்கு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.